Angusam Media Cinema Corner இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வழங்கும் short film festival. Our main sponsor Black Thunder. Our sponsors Excel Groups, Maru Matru, Livia Sri Gold Bakers, Kavi Furniture, National Import Aluminium Modular Kitchen, Arikani Restaurant, G V N Riverside Multi Speciality Hospital.
Angusam நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல நாம் இந்த வழக்கு விவகாரம் குறித்து நிறைய சங்கதிகளை ஒரு விரிவான ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியது இருக்கு. விரிவாகவே பேச வேண்டிய தேவையும் வந்து இருக்கு. ரொம்ப முக்கியமா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு யாரும் எந்த விதத்திலையும் ஒரு நம்பிக்கையை, அதாவது ஒரு பொய்யான நம்பிக்கையை, ஒரு போலியான வாக்குறுதியை வழங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம் மிகுந்த எச்சரிக்கையோட பதிவு செய்யக்கூடிய ஒரு விவகாரமா இருக்கு. ஏன்னு சொன்னா நியோமேக்ஸ் நிறுவனமும் இன்னொரு மூணு மாசத்துல வழக்கு முடிஞ்சிரும், ஆறு மாசத்துல வழக்கு முடிஞ்சிரும், கொஞ்சம் பொறுத்துருங்க, இந்த கேஸை முடிச்சுட்டு வந்துடுறோம், அப்புறம் உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்றோம், நீதிமன்றத்துக்கு காட்டாம இஓடபிள்யூ போலீசாருக்கு தெரியாம நம்ம கம்பெனி தரப்புல நிறைய சொத்துக்கள் இருக்கு, அதெல்லாம் அவங்களால கண்டே பிடிக்க முடியாது, அதெல்லாம் நாங்க நிறைய இருக்கு, அதை வச்சு உங்களுக்கு நாங்க செட்டில்மெண்ட் பண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி தான் பல பேரை புகாருக்கு போக விடாம நியோமேக்ஸ் நிறுவனம் தடுத்திருப்பதாக பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல இருந்து ஒரு தரப்பினர் தெரிவிக்கிறாங்க. அப்ப அவர்கள் ஒரு சோர்வுக்குள்ளாயிருக்கிறாங்க. மூணு மாசத்துல முடியும்னாங்க, ஆறு மாசம் ஆச்சு, ஒன்றரை வருஷம் ஆச்சு, இப்ப ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷம் ஆகியும் இந்த வழக்கு வந்து ஒரு தீர்வுக்கே போகலை அப்படின்னு சொன்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு விரக்திக்கு அவர்கள் ஆளாகிறாங்க. அடுத்தது, இந்த வழக்குல ஏற்கனவே பணத்தை நான் இழந்து நிக்கிறேன், ஆனாலும் இதுல ஒரு முடிவு கிடைக்கணுங்கிறதுக்காக மேற்கொண்டு என்னுடைய கை காசை போட்டு நான் ஒரு பத்து பேர்த்திட்ட ஆளுக்கு ஐநூறு கூட ஆயிரம் கூடன்னு சொல்லிட்டு காசை வாங்கி நீதிமன்றத்துல அடுத்தடுத்து வழக்குகளுக்கு மேல வழக்கு போட்டு, இன்னும் சொல்ல போனா என்னுடைய தனிப்பட்ட முறையில நியோமேக்ஸ் தொடர்பான சொத்துக்களை பலர் அட்டாச் செய்திருக்கிறாங்க, பல்வேறு சங்கங்களின் சார்பாக அட்டாச் செய்திருக்கிறாங்க, தனிநபர்கள் முன்முயற்சியில அட்டாச் செய்திருக்காங்க. அதற்காக நீதிமன்றத்துக்கு கணிசமான, அதாவது வக்கீல்களுக்கு கணிசமான செலவுகளை அவர்கள் செய்திருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு தூரம் நான் செலவு செஞ்சும் எனக்கு இதுல தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொன்னா நான் அடுத்தது என்ன பண்றது? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்னா பல லட்சங்களை பிடிக்கும். மதுரை உயர்நீதிமன்றத்துல இந்த நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல ஆஜராவதற்கே சில வழக்கறிஞர்கள் ஐந்து லட்சம் வரை ஃபீஸ் வாங்கப்படுவதா சொல்லக்கூடிய நிலையில சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் போகணும்னா ஒரு சூட்கேஸ் நிறைய பணம் இல்லாம சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட முடியாதுங்கிறது தான் யதார்த்தமா இருக்கிறப்ப, ஏற்கனவே பணத்தை இழந்தவர்கள் சூட்கேஸை நிரப்புறதுக்கு ஏது வழி, சுப்ரீம் கோர்ட் போகிறதுக்கு ஏது வழி, இப்படி ஒரு இக்கட்டு வந்து இருக்குது. அப்ப இது எப்பதான் முடியும்? முடியும்னு நினைச்சோம், ஆனா திடீர்னு இப்போ வந்து இத்தனை பேர் புகாருக்கு வந்துட்டாங்களே, முடியும்னு நினைச்சோம், இப்படி ஒரு சிக்கல் வந்துருச்சே. இப்படிதான் இன்னும் சொல்ல போனா அந்த ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட்டுங்கிற பேர்ல அட்வொகேட் கமிஷனர்களை நியமித்து நிலங்களாக பிரித்து கொடுப்பதற்கான ஒரு முயற்சி நடந்த பொழுதே அதற்கு எதிராக வழக்கு போட்டவர்களுக்கு எதிரான ஒரு மனநிலை அப்படிங்கிறது உருவானது. கையில கிடைக்க போற நேரத்துல வழக்கு போட்டு இதை வந்து கெடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்கல். இப்படி அந்த தனி நபர்களை வந்து விரோதமா காட்டுறது, ஒரு தனி சங்கத்தை விரோதமா காட்டுறது, இது போன்ற ஒரு போக்குகளும் இது வந்து நிலவிட்டு இருக்குது. மொத்தத்துல இதுல இருந்து நாம் சொல்ல வேண்டியது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, யாரும் யாருக்கும் எந்த விதத்திலும் ஒரு போலியான வாக்குறுதியை அவர்கள் மீண்டும் ஒரு முறை ஏமாறக்கூடிய அளவுக்கான ஒரு வாக்குறுதியை வழங்காதீர்கள். முழுக்க முழுக்க இந்த வழக்கு விவகாரமானது நீதிமன்றத்தினுடைய நேரடி விசாரணையில இருந்துட்டு இருக்கு. என்ன சொல்ல போனா டான்பிட் கோர்ட்டு தான் இந்த வழக்கை நடத்தணும். ஆனா அதை பைபாஸ் பண்ணி சென்னை உயர் நீதிமன்றம், குறிப்பா நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய முன்முயற்சியில இந்த வழக்கு விரைந்து நடந்துட்டு இருக்குது. இதை பல பேர் தவறான வியாக்கியானம் செய்துட்டு இருக்கிறாங்க. முன்னாடி வரைக்கும் வந்து நீதியரசர் வந்து ரெண்டு நாள்ல வந்து ஷார்ட் லிஸ்ட் போட்டாரு, வாரத்துல மூணு நாள் விசாரணை நடத்தினாரு. இப்ப என்ன அப்படின்னு சொன்னா வந்து நாளை ரொம்ப தள்ளி போடுறாரு, கம்பெனிக்காரன் சொல்றது எல்லாத்தையும் நீதிபதி கேட்டுட்டு போறாரு. அப்ப இது போன்ற ஒரு கருத்துக்களை பகிர்றாங்க. ஆனா உண்மை என்ன? ஏலத்துக்கு சொத்தை விட சொல்லிட்டாரு, அதை பாக்குறதுக்கு அவகாசம் கொடுக்க வேண்டாமா? பத்திரிகைகள்ல விளம்பரம் கொடுக்க வேணாமா? பத்திரிகையில விளம்பரம் கொடுத்து பதினஞ்சு நாள் கழிச்சு ஏலம் நடத்தினாதான் அந்த ஏலம் சட்டப்படி செல்லும். இது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள். இதற்கு அந்த பதினஞ்சு நாள் அவகாசம் கொடுத்துதான் ஆகணும். அப்ப பேப்பர்ல விளம்பரம் கொடுத்ததுக்கும் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து பதினஞ்சு நாள் காத்திருக்கிற அந்த இடைவெளியில எதற்கு நீதிபதி வந்து அந்த ஒரு வழக்கு விசாரணையை வந்து ஷார்ட் லிஸ்ட் போடணும்? அன்னைக்கு கூட்டிட்டு போய் என்னத்தை பேச போறாங்க? அப்ப நடைமுறை என்ன அப்படிங்கிறதே தெரியாம நீதிபதியின் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் இஓடபிள்யூ போலீசாரின் மீதும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல சிலர் ஒரு கருத்துருவாக்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. இது ஆரோக்கியமானது கிடையாது. யார் தீர்வை தேடி தரப்போறா? சில சங்கங்கள் இந்த வழக்குல செட்டில்மெண்ட் செய்ய போறாங்களா? சில தனி நபர்கள் செட்டில்மெண்ட் செய்ய போறாங்களா? அல்லது திறமை வாய்ந்த வாதாடும் திறன் பெற்ற ஒரு வழக்கறிஞர் இந்த செட்டில்மெண்ட்டை செய்து முடிக்க போறா போறாங்களா அப்படின்னா கிடையாது. இந்த இஓடபிள்யூ போலீசாரினுடைய முன்முயற்சியில நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்ல இந்த அரசு கட்டமைப்பு தான், இந்த அரசு நிறுவன ஒழுங்கமைப்பு தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கான தீர்வை கொடுக்க முடியும். அது முழுக்க அதிகாரம் அவர்களிடம் தான் இருக்கு. அவர்கள்ட்ட சில பிரச்சனைகள் இருக்கலாம், சில நிர்வாக சிக்கல்கள் இருக்கலாம், சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கலாம். அது என்னங்கிறத நம்ம பார்க்கணும். இஓடபிள்யூ போலீசார்கிட்ட சில நடைமுறை சிக்கல் இருக்குன்னா அதை நாம் நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதை சரி செய்ய முடியும். அரசு வழக்கறிஞர் ஒரு விஷயத்தை வந்து சரியா புரிந்து ஒரு விஷயத்தை அணுகலை அப்படின்னு சொன்னா அதை நீதிபதியினுடைய கவனத்திற்கு நாம் கொண்டு போக முடியும். அல்லது இந்த நீதிபதி அல்லது இந்த நீதிமன்றம் சரியா அந்த விஷயத்தை அணுகலை அப்படின்னு சொன்னா இதற்கு அடுத்து மேல் முறையீடு இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றங்கள்ல அந்த கவனத்துக்கு நம்ம கொண்டு போக முடியும். மொத்தத்துல இந்த இஓடபிள்யூ போலீசாரையும் இந்த நீதிமன்றத்தையும் நம்பிதான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தீர்வு திட்டத்தை பெற முடியும். அவர்களை வில்லனாக்கி, அவர்களை எதிரியாக்கி, அவர்களை ஏதோ வந்து சதிகாரர்கள் போல சித்தரிக்கிறதுனால, அவர்கள் மீதான ஒரு அவநம்பிக்கையை பெறுவதனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறது தான் யதார்த்தம்.
அடுத்தது மூணு மாசத்துல முடிஞ்சிடும், ஆறு மாசத்துல முடிஞ்சிடும் அப்படிங்கிறதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இதனுடைய போக்குல தான் இது முடியும். இது ஒரு இடியாப்ப சிக்கல். நியோமேக்ஸ் நிறுவனம், இது இந்த இந்த இடத்துல நாம் அழுத்தி சொல்ல வேண்டியது, நியோமேக்ஸ் நிறுவனத்தை மட்டுமே எல்லாரும் இன்னைக்கு குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மோசடி நிறுவனம் தான், மோசடியான முறையில தான் அது வியாபாரம் செய்திருக்குது, மோசடியான முறையில தான் புகார் அந்த முதலீடுகளை பெற்றிருக்குது. பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் யோக்கியமா முதலீடு போட்டிருக்கிறோமா? பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் சட்டத்திற்குட்பட்டு அந்த காரியத்துல நம்ம இறங்கி இருக்கிறோமா? அஞ்சு பைசாவுக்கு ஒருத்த வட்டி வாங்குறான் அப்படின்னு சொன்னா இவன் அளவுக்கு அதிகமா வட்டி வாங்குறான், இவனை வந்து கந்து வட்டி சட்டத்துல வந்து கைது பண்ணுங்கன்ட்டு புகார் கொடுக்கறது நாம தான். ஆனா இன்னொருத்த அஞ்சு பர்சன்டேஜ் நான் போடுற முதலீடுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து வட்டி கொடுக்குறேன்னு சொன்னான்னா சத்தம் போடாம வந்து வாங்கிக்கணுங்கிற மனநிலை எப்படிப்பட்ட மனநிலை? அப்ப அரசு வங்கியே இவ்வளவுதான் வட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது, ஆர்பிஐ நாம்ஸ் சொல்லும் பொழுது இவன் எப்படா அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு பொறி ஏன் உங்களுக்கு தட்டாம போனது? அப்ப அதை மீறி எப்படி நீங்க பணம் போட்டீங்க? அப்ப இந்த குற்றத்துல இந்த பிரச்சனையில உங்களுக்கு பங்கே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்தே இப்படி ஒரு விவகாரம் இருக்கே, இதை இஓடபிள்யூ போலீசார் தரப்புல இருந்தும் அரசு தரப்பில இருந்தும் இப்படி ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த வழக்கு விவகாரத்துல இவர்களை பாதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு வகையிலேயே நம்ம கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு வாதமும் இஓடபிள்யூ போலீசார் மத்தியிலேயே இருக்கு. இந்த விவகாரம் குறித்தும் நாம் தொடர்ந்து வந்து நம்ம பேசுவோம். இதுல நம்ம ஃபைனலாவும் திரும்ப சொல்ல வர்றது வந்து என்னன்னா, இஓடபிள்யூ போலீசாரும் நீதிமன்றத்தை நம்பிதான் தீர்வை பெற முடியும். அதுல சில நடைமுறைகள் சிக்கல் இருந்ததுன்னா அதை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு நாம் பொறுத்துதான் ஆகணும். அந்த சட்டப்படியான நடவடிக்கைகளை தான் நாம் மேற்கொள்ள முடியும். இந்த இடைப்பட்ட காலத்துல யாரும் யாருக்கும் பொய்யான வாக்குறுதியை மூணு மாசத்துல முடிஞ்சிடும், ஆறு மாசத்துல முடிஞ்சிடும் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரியான அவங்க செட்டப்புக்கு அவங்க மாறிடுவாங்க. அவங்க கடன் கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்க அந்த கமிட்மெண்ட்டை கொடுத்துருவாங்க. அது அவங்களுக்கு பெரும் சிக்கலை உருவாக்கிடும். பணத்தை நீங்க இழந்துட்டீங்க, இதை மீட்டு தான் ஆகணும். ஆனா இந்த நடைமுறை சிக்கல்கள் எல்லாத்தையும் கடந்துதான் நீங்க மீட்க முடியும். அப்ப என்னைக்கு உங்க கைக்கு பணம் வருதோ அன்னைக்குதான் உத்தரவாதம், அன்னைக்குதான் நிச்சயம். இன்னொரு வாதம் வந்து சொல்றாங்க இந்த இடத்துல, இஓடபிள்யூ போலீசார் வரலாற்றுல இந்த மாதிரி பணத்தை திருப்பி கொடுத்ததே இல்லை. அப்படி கிடையாது. வருடங்கள் கலந்திருக்கு, காலம் கடந்திருக்குது, ஆனா பணம் திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நடைமுறை அப்படிதான் இருக்கு. அது பல்வேறு நடைமுறை சிக்கல் சார்ந்ததா இருக்கு. ஆனா மற்ற வழக்குகளை ஒப்பிடும் பொழுது, அதாவது இஓடபிள்யூ போலீசார் பதிவு செய்திருக்கக்கூடிய ஐநூறுக்கு மேற்பட்ட வழக்குகளோடு இதை ஒப்பிடும் பொழுது, இது நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய அந்த முன்முயற்சியில மிக விரைவாக முன்னகர்த்திட்டு வருது. அதுதான் இந்த இடத்துல நாம வந்து பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அந்த விதத்துல பொய்யான வாக்குறுதிகளை யாரும் வழங்காதீங்க. அப்படி சொல்றவங்களை நீங்களும் நம்பிராதீங்க. angusam aram வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு தகவலாக வரணும் அப்படின்னு சொன்னா angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.